Welcome to cook with Amma. Idli சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி தாங்க பண்ண போகிறோம். கத்திரிக்காய் சட்னி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கர் லைட்டாக சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெகுலராக என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகமும் கொத்தமல்லியும் எண்ணெயில் வறுத்துட்டு நம்ம இந்த சட்னி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப பொடியாக இருந்ததுனால ஒரு முப்பது வெங்காயம் கிட்ட சேர்த்துருக்குறேன். நீங்கள் மீடியம் சைஸில் இருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு இருபதுன்னா சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டால் போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்பவே டேஸ்ட்டான இந்த சட்னி இட்லி சப்பாத்திக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துருக்கிறேன். தக்காளி விற்கிற விலையில தக்காளி அதிகமாக எடுத்துக்க முடியாது. அதனால் தக்காளி ஒரு தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு சின்ன சுண்டவத்தல் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ கத்திரிக்காய் நான் அரை கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். தண்ணியில் நம்ம போட்டு வைக்கும்போது கத்திரிக்காய் சீக்கிரம் கருத்து போகாது. அதனால் தண்ணியில் இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை வெறும் வாணலியில் வறுத்துட்டு கழுவிட்டு ஊற வச்சுருந்தேங்க. அதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் தக்காளி விலை மலிவாக இருக்கிற நேரம் இதை பண்ணுறீங்க அப்படின்னா அரை கிலோ கத்திரிக்காய்க்கு நூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக அந்த புளிப்பு சுவைக்காக ஒரு சுண்டவத்தல் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா பிசைஞ்சு நல்லா வடிகட்டி ஊற்றிக்கோங்க. புளி லைட்டாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னா புளிப்பு தன்மை வந்துடுங்க. அதனால் லைட்டாக அந்த தக்காளிக்கு ஈக்குவலாக நம்ம சே அந்த புளிப்பு சுவை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு சின்ன சுண்டவத்தல் அளவுக்கு நம்ம புளி ஊற வச்சு சேர்த்துருக்குறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தக்காளி சேர்க்குறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அரை கிலோ கத்திரிக்காவுக்கு நூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு அந்த நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நம்மளோட ஹோம்மேட் சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுங்கிறது நல்லா ஒரு காரசாரமாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, குறிப்பாக சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக சுட சுட சாதத்தில் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த சட்னியும் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பக்கத்தில் ஒரு வடகம் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ எல்லாம் மசாலாலாம் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா அந்த கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு ஆகிடும். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது வந்து வெந்து வரும்போது ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடுங்க. அதனால் அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டுட்டு விசிலோட அந்த ஆவியெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட சட்னி வந்து சூப்பராக ரெடியாக இருந்துச்சுங்க. கரண்டியால் இப்படி மசிச்சு விட்டாலே போதும், மத்து கூட போட வேண்டியதில்லை. ஏன்னா மூணு விசில் விட்டுருக்குறோம். அதனால் கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு அந்த பாசிப்பருப்பு வறுத்து சேர்த்ததுனால அந்த ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு கெட்டியாகவும் இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா சுடு தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்காம சுடு தண்ணி சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக நம்மளோட கத்திரிக்காய் பருப்பு சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. கூடவே மல்லித்தழை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு சுட சுட இட்லியோட சர்வ் பண்ணுங்கள், சப்பாத்தியோட சர்வ் பண்ணுங்கள். இல்லை சுட சுட சாதம் இருக்குது அப்படின்னா அரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த துவையில் இந்த சட்னியை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தனாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. எப்போவுமே நீங்கள் சாம்பார் சட்னின்னு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் இருந்துச்சுன்னு சொன்னால் சூப்பரான இந்த கத்திரிக்காய் சட்னி வந்து செ பரு கத்திரிக்காய் பருப்பு சட்னி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான அடுத்த இன்னொரு ரெசிபியோடு உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.